மிகப்பெரிய ரிஸ்க். 12 ஆண்டுகளில் இந்திய அணியில் இப்படி நடந்ததே இல்லை. ரோஹித்துக்கு வந்த புதிய சிக்கல். இந்திய டெஸ்ட் அணி கடந்த 12 ஆண்டுகளில் இல்லாத அணிக்கு பாதகமாக அமையக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை எதிர்கொண்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய அணியின் 3 சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன்களாக விளங்கிய விராட் கோலி, புஜாரா, அஜிங்க்யா ரஹானே ஆகியோர் இல்லாமல் இந்திய அணி இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளது. கடந்த 12 ஆண்டுகளில் இந்திய ஆடிய டெஸ்ட் போட்டிகளில் மூத்த வீரர்களான விராட் கோலி, ரஹானே மற்றும் புஜாரா ஆகியோரில் ஒருவராவது டெஸ்ட் அணியில் இடம்பெற்று வந்துள்ளனர். விராட் கோலி மிகச்சில போட்டிகளில் விலகியிருக்கிறார். அப்போது ரஹானே அணியின் கேப்டனாக செயல்பட்டுள்ளார். அதேபோல அணியின் சில காலம் புஜாரா மற்றும் ரஹானே நீக்கப்பட்ட போது விராட் கோலி அணியில் இடம்பெற்று வந்தார். எப்படி பார்த்தாலும் மூவரில் இருவராவது ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளிலும் பங்கேற்று வந்தனர். கடந்த ஓராண்டாக ரஹானே, புஜாராவை இந்திய அணி நிர்வாகம் ஒதுக்கி வைத்துள்ளது. இதன் விளைவாக தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் இருவருமே இந்திய அணியில் இடம்பெறவில்லை. அப்போது விராட் கோலி அணியில் பங்கேற்றார். அதனால் இந்திய அணி தென்னாப்பிரிக்க தொடரில் இரண்டாவது டெஸ்ட் பேட்டிங்கில் கடினமான சூழலில் ஓரளவு சமாளித்து வெற்றியும் பெற்றது. இதனையடுத்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. முதல் டெஸ்ட் போட்டி வரும் ஜனவரி 25ஆம் தேதி துவங்க உள்ளது. இந்த நிலையில் விராட் கோலி தனிப்பட்ட காரணத்தினால் டெஸ்ட் அணியிலிருந்து விலகியிருக்கிறார். 12 ஆண்டுகள் கழித்து 3 அனுபவ டெஸ்ட் பேட்ஸ்மேன்கள் இல்லாமல் இந்திய அணியை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றிருக்கிறார் கேப்டன் ரோஹித் சர்மா. இந்திய ஆடுகளங்களில் நடக்கும் டெஸ்ட் தொடர் என்பது மட்டுமே இப்போதைக்கு இந்திய அணிக்கு சாதகமான சூழலாக பார்க்கப்படுகிறது.